நிறைய பேருக்கு தெரியாது, சித்தா ஆயுர்வேதத்தில் குணப்படுத்த முடியாத நோய்களை நிச்சயம் நீங்கள் குணப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இங்கே நிறைய இருக்குது. பயன்படுத்திக்கங்க. அந்த வகையில் ஒரு திறம்பட நாங்கள் வந்து ஒரு சிகிச்சை முறையை வந்து உருவாக்கி மக்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. நிச்சயம் உங்கள் நோயிலிருந்து நீங்கள் ஜெயிச்சுட்டு போயிடலாம்.
10 வருஷமாக இருந்துச்சுங்க சார் இந்த ஸ்கின் ப்ராப்ளம். அப்போ வரும் இந்த மாத்திரை ஒன்று போட்டால் ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும், அப்புறம் வரும், அப்புறம் அரிக்கும். சரி வெயிலுக்கு இருக்குது வெயிலுக்கு அப்படின்னாங்க.
ம். எவ்வளோ நாள் நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க?
போன தடவை ஒரு மாதம் எடுத்தேங்க சார். இப்போ வந்து ஒரு 20 நாளாக கொஞ்சம் நல்லா கண்டிஷனாக எடுத்தேன் சார். நார்மலாக இப்போ கொடுத்த மருந்துலேயே அரிப்பெல்லாம் இல்லைங்க சார்.
நார்மலாச்சு. அரிப்பெல்லாம் இல்லை இப்போ? 10 வருஷமா இருந்த அந்த அரிப்பு, மறைவான பகுதி அந்த இதெல்லாம் இருந்த அரிப்பு பிரச்சனை, கத்திரிக்காய் சாப்பிட்டாலும் இப்போ அரிப்பு வர்றதில்ல, முன்னெல்லாம் வரும்.
ஆமாம் ஆமாம் இல்லைங்க சார், கத்திரிக்காய் தொடர்ந்து சாப்பிட்றேன்.
ஆ.
இப்போ ரொம்ப அன்றைக்கி வந்து பயந்து பயந்து ஒரு விருந்தில் சாப்பிட்டேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதை தவிர்க்க முடியாமல் சாப்பிட்டேன். அது அன்றைக்கி அரிப்பு இல்லை.
ஆ.
இப்போ அடுத்த நாள் 2 நாள் சாப்பிட்டு பார்த்தேன், இப்போ நார்மல் ஆகிடுச்சிங்க சார்.
சித்தா ஆயுர்வேதா இந்த மாதிரி மருத்துவ முறைகளையும் நீங்கள் சென்று உங்களுடைய நோய் கஷ்டத்தை போக்கிக்குங்க.